வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். வவுனியா வடக்கு கனகராயன்குளம் பகுதியில் போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காணியொன்றினை விடுவிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். இலங்கை வரலாற்றில் 2024ஆம் ஆண்டிலே அதிக வரி வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறவரி திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய சூழலில் வாகனங்களை கொள்வனவு செய்வது பொருத்தமற்றதென்று Colombo பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கணேசமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் சீனி உற்பத்தியை அதிகரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கு அமைய எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு பின்னர் வர்த்தகர்களால் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டால் அவை மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என்று வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சாவுக்கு America வில் பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தவறுகளை தன்னால் வழங்க முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் தான் இருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்குரல குறிப்பிட்டிருக்கிறார். சிறுவர் வன்கொடுமைக்கு எதிரான தேசிய தினம் இன்றாகும். சிறுவர் துஷ்பிரயோகத்தை எதிர்த்து போராடுவது, அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பது மற்றும் அவர்களுக்கான சிறந்ததொரு சூழலை உருவாக்குவது இந்த நாளின் நோக்கங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய கல்வியாண்டின் தொடக்கத்தில் மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை தெரிவிக்கிறார்கள். லிட்ரோ எரிவாயு விலை சூத்திரத்தின் பிரகாரம் லிட்ரோ உள்நாட்டு எரிவாயு விலை இந்த மாதம் திருத்தப்படாது என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். Colombo கோட்டை பகுதியில் உள்ள காவல்துறை தலைமையகத்தின் பழைய கட்டிடத்தின் 5வது மாடியில் பொருத்தப்பட்டிருந்த 7 CCTV கேமராக்கள் களவாடப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரும் வன்முறை கும்பல் ஒன்றின் 10வது ஆண்டு நிறைவையொட்டி கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட காணொலியை சமூக வலைதளத்தில் பகிர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நவாலி பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞனே மானிப்பாய் போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார்.
சம்மாந்துறை நைனாக்காடு பிரதேசத்தில் உள்ளூர் ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் பொலிஸ் மா அதிபருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிக ஒலி மற்றும் ஒலியெழுப்பும் மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஹொரணை பிரதேசத்தில் அமைந்துள்ள களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் திருடர்கள் கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவிக்கிறார்கள். வெலிகம கப்ரத்தோட்டை வள்ளிவல வீதியில் 3 மோட்டார் சைக்கிள்களில் சென்றவர்களால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் வவுனியா குடியிருப்பு பிள்ளையார் ஆலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. மொன்றாகல புத்தள முகமூடி அணிந்திருந்த இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் ஒருவரை வழிமறித்து அச்சுறுத்தி தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்த நபரின் சடலம் இன்று முறிப்பு குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இணைய வழியினூடாக தொடர்ந்து பயணச்சீட்டுகளை பெற்று அவற்றை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிகூடிய விலைக்கு விற்பனை செய்கின்ற சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறியப்படுத்தியுள்ளதாக தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்டு வேலணையில் இறக்கிய விவசாய பொருட்கள் இராணுவத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கடத்தி வரப்பட்ட பொருட்களின் தற்போது இலங்கை நாணயத்தில் சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நெடுந்தாரகை படகின் நங்கூரம் நேற்று காணாமல் போய்விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்சிடுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக 1,30,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் இந்த மாதத்துக்குள் வழங்கப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு பதுளையில் சுமார் 6700 பேர் நாய்க்கடிக்கு இலக்காகி பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாக வைத்தியசாலை பதிவுகள் தெரிவிக்கின்றன. தொடரும் இந்திய செய்திகளில் மத அடிப்படையில் மக்களை பிரித்து சாதகமாக்கிக் கொள்ள பாரதிய ஜனதா செயல்படுகிறது. இதை ஒடுக்க மதசார்பற்ற மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத் தெரிவித்திருக்கிறார். வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் 24 மணி நேரத்தை கடந்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றிருக்கிறது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் டிசம்பர் காலகட்டத்தில் சொந்த பயன்பாட்டுக்காகவும் வர்த்தகத்துக்காகவும் தனியார் சுரங்கங்களில் மேற்கொள்ளப்பட்ட நிலக்கரி உற்பத்தி 34.2% அதிகரித்துள்ளது.
Tamil Nadu இல் 53.48 கோடி ரூபாவில் மேல்பால பணிகளை மேற்கொள்ள ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். இந்தியாவில் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை என்று ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டவரைவு விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் சாம்பல்பூர் நகரில் உள்ள தங்கக்கடன் வழங்கும் நிதி நிறுவனத்தின் கிளையில் துப்பாக்கி முனையில் சுமார் 30 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தார்கள். தரமற்ற மருந்துகளை உற்பத்தி செய்த 64 நிறுவனங்கள் மீது வழக்கு தொடர சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநரகம் அனுமதி அளித்துள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் Tamil Nadu இல் 123 யானைகள் உயிரிழந்திருக்கின்றன. தன்னை விட சகோதரி மீது அதிகம் அன்பு செலுத்திய வயதான தாயை மகள் கொலை செய்த சம்பவம் ஒன்று இந்தியாவில் இடம்பெற்றுள்ளது. டெல்லியில் பள்ளிக்கூடத்தின் வாசலில் 14 வயது மாணவன் ஒருவன் சக மாணவர்களினால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சத்தீஸ்கரில் சாலை கட்டுமானத்தில் முறைகேடுகள் நடப்பதாக கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜஸ்தானில் வேன் மீது லொரி மோதிய விபத்தில் குழந்தை உட்பட 5 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார்கள். சீனாவின் ஹோட்டன் பகுதியில் புதிதாக 2 நிர்வாக அலகுகளை உருவாக்கும் அறிவிப்புக்கு இந்தியா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நிர்வாக அலகுகளில் சில இடங்கள் இந்திய லடாக்கின் அதிகார வரம்புக்கு உட்பட்டவை என்று இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சை பதவி நீக்கம் செய்ய நடைபெற்ற முயற்சியில் இந்தியாவை தொடர்படுத்தி அமெரிக்க நாளிதழில் வெளியான தகவலுக்கு மத்திய அரசு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இந்தியாவுடனான நல்லுறவை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமா என்ற கேள்விக்கு இதற்கான முயற்சிகளை இருதரப்பும் பரஸ்பரம் மேற்கொள்ள வேண்டும் என்று பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இசாக்தார் தெரிவித்திருக்கிறார். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 360 ரூபாய் குறைந்து 57,720 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 45 ரூபாய் குறைந்து 7,215 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் சீன வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வைரஸ் தாக்கம் காரணமாக சுவாச மண்டலம் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று அந்த நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்காக இஸ்ரேல் பிரதிகள் கத்தார் புறப்பட்ட பிறகும் அங்கு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 35 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மியன்மாரில் மனிதாபிமான நிலைமை மேலும் மோசமடைவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உள்நாட்டு போர் காரணமாக ஓராண்டுக்கு முன் 2 மில்லியன் பேர் வீடுகளை விட்டு வெளியேற நேர்ந்திருந்தது. இப்போது 3.5 மில்லியனுக்கு அதிகமானோர் உள்நாட்டிலே அகதிகளாக தவிப்பதாக உலக நிறுவனம் தெரிவிக்கிறது.
மலேசிய அதிகாரிகள் எல்லைகளில் சுற்றுக்காவலை தீவிரப்படுத்துகிறார்கள். நேற்று மியன்மாரைச் சேர்ந்த சுமார் 200 ரோஹிங்கா குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து எல்லைக்காவல் அங்கு தீவிரமடைகிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கு நியூயார்க் நீதிமன்றம் இந்த மாதம் 10ஆம் தேதி தண்டனை விதிக்க இருக்கிறது. அவருக்கு சிறை தண்டனை விதிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நீதிபதி கூறியிருக்கிறார். குடியரசுக் கட்சியின் மைக் ஜான்சன் மீண்டும் America வின் மக்களவை நாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவு பெற்ற அவருக்கு மக்களவையில் போதுமான ஆதரவு கிடைக்குமா என்ற சந்தேகம் இருக்கிறது. மலேசியாவில் சிறையில் இருக்கும் முன்னைய பிரதமர் நஜீப் ரசாக்கை விடுவிக்க கோரி அம்னோ கட்சி திட்டமிட்டிருந்த பேரணி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் பேரணி நடப்பதாக இருந்தது. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வழக்கு இயக்குநராக இருந்தபோது பாலியல் குற்றங்களில் உடந்தையாக இருந்ததாக எலான் மஸ்க் அவர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். தென்கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 9 பேர் இறந்தார்கள். 79 வயது நிரம்பியவர், அவருடைய மனைவி, இருவரின் மகளும் பேத்தியும் உட்பட 9 பேர் இறந்தார்கள். அவர்களுடைய செல்ல நாயான புட்டிங் நிற்கதியாகி இருக்கிறது. எங்கோ சென்ற உரிமையாளர்கள் திரும்ப வரவில்லை. அவர்களுக்கு என்ன ஆனது என்பதை அறியாத நாய் உரிமையாளர்களை தேடி பல இடங்களுக்கு சென்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ஜெஜு ஏர் விமான நிறுவனம் வரும் மார்ச் மாதத்துக்குள் சுமார் 1900 உள்நாட்டு அனைத்துலக விமான சேவைகளை குறைக்க திட்டமிட்டிருக்கிறது. சென்ற மாதம் 29ஆம் தேதி அந்த விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் விபத்துக்குள்ளானதில் இருவர் மட்டுமே உயிர் பிழைக்க 179 பேர் இறந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை வருகிறது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் குழாய் குண்டுகளை வைத்த சந்தேக நபரை அடையாளம் காணும் முயற்சியில் புதிய கண்காணிப்பு காணொளி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. கஜகஸ்தானில் நெடுஞ்சாலையில் 95 வாகனங்களை உட்படுத்திய கடும் விபத்தில் 12 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். கென்யாவில் விண்வெளி குப்பை பூமியில் விழுகிறதா என்று மக்கள் கவலைப்படுகிறார்கள். வானிலிருந்து தரையில் விழுந்த ஒரு உலோகப் பொருளை தற்போது அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். உலகின் ஆக மாசடைந்த நகரமாக ஹனோய் உருவெடுத்துள்ளது. வியட்நாம் தலைநகர் ஹனோயில் கடந்த சில வாரங்களாக புகைமூட்டம் காணப்படுகிறது. மத்திய ஆசிய நாடான உஸ்பெகிஸ்தானில் காதலியை கவர சிங்கத்தின் குகைக்குள் சென்ற நபரை அதனுள் இருந்த சிங்கங்கள் தாக்கியதில் அவர் பலியாகி போனார். தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சிம்பாவேயில் சிங்கங்கள் மற்றும் யானைகள் சூழ்ந்த விளையாட்டு பூங்காவில் 5 நாட்களாக சிக்கியிருந்த சிறுவன் உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார். France இல் தம்பதிகள் இருவரை கட்டி வைத்துவிட்டு வீட்டில் இருந்த நகை, பணம் போன்றவற்றை கொள்ளையர்கள் கொள்ளையிட்டு சென்றுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. France இல் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 3ஆம் தேதி அன்று மட்டும் வழமைக்கு அதிகமானோர் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை குத்துச்சண்டை சங்கம் ஏற்பாடு செய்துள்ள 97வது தேசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் முதல் தடவையாக வரலாற்று புகழ்மிக்க காலிமுகத்திடலில் எதிர்வரும் 23ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சாம்பியன் கிண்ண தொடர் பாகிஸ்தானில் ஆரம்பமாகிறது. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி ஆரம்பமாகி மார்ச் 9ஆம் தேதி நிறைவடையும் இந்த போட்டித் தொடரில் 8 அணிகள் பங்கு கொள்ளுகின்றன. இந்திய வீரர் ரிஷப் பந்த் அதிரடியாக அரைச்சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் வருடத்தின் முதலாவது ATP Brisbane சர்வதேச டென்னிஸ் சாம்பியன்ஷிப்பில் ஆடவருக்கான ஒற்றையர் காலிறுதிப் போட்டியில் அமெரிக்க வீரர் ரெய்லி ஒபெல்காவிடம் முதல்நிலை வீரர் ஜோகோவிச் அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறியிருக்கிறார். உலக தரவரிசையில் 293வது இடத்தில் இருக்கும் வீரர் ஒருவரிடம் ஜோகோவிச் தனது டென்னிஸ் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது இதுவே முதல் தடவையாகும். ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற உலகின் மூத்த வீராங்கனையான ஆக்னஸ் கெலட்டி காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 104. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 302 ரூபாய் 87 சதம், இந்திய பெறுமதியில் 88 ரூபாய் 43 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 293 ரூபாய் 76 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 77 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 323 ரூபாய் 28 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 39 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 364 ரூபாய் 89 சதம், இந்திய பெறுமதியில் 106 ரூபாய் 55 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 203 ரூபாய் 35 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 35 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.